ஒரே மாகா தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தேவ சக்தியைக் கொண்டு என் பிள்ளைகளை அழித்தீர்கள். எங்களுக்கு ஏன் மன்னிப்பு இல்லை? இதுவே வானதூதர்களின் முதல் கண்ணீர் துளி பூமியில் சிந்தப்பட்டது. சம்யாசா மனிதனின் மீது தேவன் இரக்கம் கொண்டார். ஆனால் நீங்கள் பிரபஞ்ச தேவனுடன் இணைந்து சிருஷ்டிகரை பகைத்தீர்கள். சம்யாசா உங்கள் சிருஷ்டிகளை அழித்து தனது சிருஷ்டியால் உலகை மீண்டும் கட்டுவார். சம்யாசா தேவன் நெருப்பினால் பூமியை சுத்திகரித்து ஜலத்தினால் மீண்டும் புதிதாக்குவார்.
நானே என் தந்தையிடம் முறையிடுகிறேன்.
தேவன் படைப்பாளியை அனுப்புகிறார். அவருக்கு செவி கொடு.
பந்தேரிகள் மீதமுள்ள ராஜ்யத்தை பிடித்தனர். புகழ்பெற்ற ராஜ்யம் வேறில்லாமல் போனது.
கிழக்கே செழிப்பாக இருக்கிறதே, ஏன் அங்கு செல்ல இவர்கள் பயப்படுகிறார்கள்?
அங்கு நெருப்பின் ராஜா இருக்கிறார். அவர்தான் இவர்களை அழித்தது.
நம் மரணத்தை நாமே தேடக்கூடாது. மெத்தூசலா நோவாவை மிகவும் நேசித்தான்.
தாத்தா, நீங்கள் ஏன் உங்கள் யுத்தத்தை நினைத்து கலக்குகிறார்கள்? உங்கள் சகோதரன் லூமியலை நினைத்தா?
நோவா லூமியேல் எனக்கு சகோதரன் மட்டுமல்ல, என்னை மிகவும் நேசித்தவன்.
தாத்தா, நானும் உங்களை நேசிக்கிறேன். நான் தான் லூமியேல்.
சிறுவன் நோவாவிற்கு மெத்தூசலா படைப்பின் ரகசியங்களை சொல்லித் தருகிறார். நோவா பெரியவனாக ஆகிறான். அவன் உத்தமனும் நீதிமானாக இருக்கிறான்.
தந்தையே, பந்தேரிகள் வேட்டையாட நம்பக்கம் வருகிறார்கள்.
மகனே, அவர்களிடத்தில் நான் பேசுகிறேன். அவர்களின் அக்கிரமம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
யார் அவர்கள்?
அவர்கள்தான் லூமியலை கொன்றவர்களக. மகனே Noah, அவர்களுடன் நாம் கலந்திருக்க கூடாது. இது நம் தேவனின் கட்டளை. தாத்தா, நானும் உங்களுடன் வருகிறேன்.
அவர்கள் வந்தேரி குடிகளுடன் பேச சென்றனர்.
கேளுங்கள் வந்தேரி குடிகளே, நீங்கள் எங்கள் பக்கம் வராதிருங்கள், அது நமக்கு நல்லது. எங்களில் ஒருவன் உங்கள் பக்கம் வந்தால் நீங்கள் அவனை தண்டிக்கலாம்.
Noah நாமாவை மணந்தான். இவர்களால் பூமியிலுள்ள குடிகள் தோன்றின.
Noah நாமாவை மிகவும் நேசித்தான். தேவனை உணருங்கள், அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவரின் நீதியை பின்பற்றுங்கள். உன் தகப்பன் எங்களை கலங்க பண்ணினான். இன்னும் நீரின் அழிவு வரவில்லை. தேவன் இரக்கத்தை விரும்புகிறவர். உங்களிடத்தில் தாழ்மையையும் நீதியையும் எதிர்பார்க்கிறார்.
ஏன் இந்த அழகிய விலங்குகளை அவர்கள் சாப்பிடுகின்றனர்?
நாமா, அவர்கள் பிரபஞ்ச தேவர்களால் உண்டானவர்கள். தேவனின் சிருஷ்டியை இரத்தத்துடன் புசித்து களங்கப்படுத்துகிறார்கள்.
தேவன் நோவாவையும் நாமாவையும் ஆசீர்வதித்தார்.
அவர்களுக்கு யாபேத் பிறந்தான். தேவன் அவனை நகரங்களின் தந்தையாக ஆசீர்வதித்தார்.
அவர்களுக்கு சேம் பிறந்தான். தேவன் அவனை ஆன்மீக ஒளியாக ஆசீர்வதித்தார்.
அவர்களுக்கு ஹாம் பிறந்தான். தேவன் அவனை பூமியின் வலிமை என்று ஆசீர்வதித்தார்.
எங்களிடம் அதை ஒப்படி.
விலங்குகளின் உயிரில் கூட தேவனின் சுவாசம் இருக்கிறது. அநீதி அதை கொள்ளமை உரிமை இல்லை.